11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.2இல் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு வட்டத்தின் விட்டம் 40 சென்டிமீட்டர், ஒரு நாணின் நீளம் 20 சென்டிமீட்டர் எனில் சிறிய வில்லின் நீளத்தை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு வட்டம் ஒன்று வரைஞ்சிடலாம். வட்டத்தின் விட்டமானது 40 சென்டிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. விட்டம் டி என்பது 40 சென்டிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ ஆரம் கணக்கிடலாம். ஆரம் என்பது விட்டத்தில் பாதி. ஆரம் ஆர் ஈக்குவல் டு 40/2 எனும் பொழுது மதிப்பானது 20 சென்டிமீட்டர். இது வட்டத்தின் ஆரத்தின் மதிப்பு. வட்டத்தில் இருக்கக்கூடிய நாணின் நீளம், நாண் என்பது ஏதேனும் இரண்டு முனைப்புள்ளிகளை வட்டத்தில் ஏதேனும் இரு முனைப்புள்ளிகளை இணைக்கக்கூடிய ஒரு நேர்கோடு தான் நாணு. அந்த நாணின் நீளமானது 20 சென்டிமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. வட்டத்தின் மையப்புள்ளியை குறிச்சுக்கலாம். வட்டத்தின் ஆரம் 20 சென்டிமீட்டர் எனும் பொழுது மையப்புள்ளியில இருந்து வட்டத்தின் எந்த ஒரு முனைக்கு எடுத்துக்கிட்டாலுமே அது நமக்கு ஆரமாக தான் இருக்கும். எனவே இது ஒரு ஆரம், மையப்புள்ளி ஓன்னு எடுத்துக்கலாம். ஆரம் 20 சென்டிமீட்டர். அதே போல் இங்கேயும் இணைக்கலாம். இந்த முனைப்புள்ளியோடையும் இணைக்கிறப்ப இந்த ஆரத்தின் மதிப்பு 20 சென்டிமீட்டர் ஆகும். இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மூன்று பக்கமும் சம அளவுடைய ஒரு முக்கோணம் கிடைக்குது. மூன்று பக்கமும் சம அளவுடைய ஒரு முக்கோணம். அப்போ மூன்று பக்கமும் சம அளவுடைய ஒரு முக்கோணமாக இருந்ததுன்னா சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணமாக இருந்ததுன்னா கோணத்தின் மதிப்பானது 60 டிகிரியாக அமையும். இந்த நிபந்தனையை வச்சு கோண மதிப்பு நம்மளாக எழுதிக்கலாம். அதே போல் இந்த நாணுக்கு ஏதாவது ஒரு நேம் PQ ABCD ஏதாவது ஒரு நேம் கொடுத்துடலாம். இங்கே PQ என்பது வட்டத்தின் நாணாக எடுத்துக்கொள்ளலாம். வட்டப்பகுதியில் இருக்கக்கூடிய சிறிய வில்லின் நீளம். அப்போ சிறிய வில்லின் நீளம்னா நம்ம கணக்கிட வேண்டியது இதுதான் சிறிய வில்லு. இந்த வில்லின் நீளம் எஸ்ன்னு எடுத்துக்கலாம். அந்த எஸ்ஸின் மதிப்பு தான் நம்ம என்னன்னு கணக்கிடணும். சமபக்க முக்கோணமாக இருக்கிறதுனால கோண மதிப்பு டீட்டா என்பது 60 டிகிரின்னு எடுத்துக்கலாம். கோண மதிப்பு 60 டிகிரி. பாகையில் இருக்கக்கூடியதை ஆரையன்களுக்கு மாற்றி தான் நம்ம கணக்கிடுவோம். ஆரையன்களுக்கு மாற்றும் பொழுது டிகிரி ஆரையனுக்கு மாத்திரம் அப்படின்னா பை பை 180ஆல் பெருக்கிக்கலாம். ஒரு 0 0 கேன்சல் ஆகுது. ஓராறு 6 மூவாறு 18. எனவே மதிப்பானது பை பை 3 ஆரையன்கள் அப்படின்னு கோண மதிப்பானது கிடைக்கிறது. பை பை 3 ஆரையன்கள். தேவையானது எஸ்ஸின் மதிப்பு. தேவையானது எஸ்ஸின் மதிப்பு அப்படின்னா எஸ்ஸுக்கு உண்டான வில்லி நீளத்திற்கு உண்டான சூத்திரமானது S equal to R theta. S equal to R theta. மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடலாம். ஆர் என்பது 20, டீட்டா என்பது பை பை 3ன்னு கணக்கிட்டுருக்குறோம். அந்த பை பை 3 டீட்டாவுக்கு பதிலாக கொடுத்துட்றோம். 20 பெருக்கல் பை என்பது 22 பை தோராய மதிப்பு 7 பை 3. 20 பெருக்கல் 7 கீழே கொண்டு வரோம். 22 பை 7 பெருக்கல் 3. நியூமரேட்டர் மதிப்பு 20 பெருக்கல் 22, 22 பெருக்கல் 2 22 44. ஒரு 0 சேர்த்துக்கிறோம். டினாமினேட்டரில் மூவேழு மதிப்பு 21, மூவேழு 21. 440 ஒரு 21ஆல் வகுக்கிறோம்.
2 21 எனும் பொழுது 442, மீதம் 2 0, 0 வகுபடாது. அப்போ வகுபடலை அப்படிங்கிறப்ப இதற்கு இங்கே பூஜ்ஜியம்னு கொடுக்குறப்ப இதுலேயும் ஒரு பூஜ்ஜியம்னு கொடுத்துர்லாம். இதுக்கு பூஜ்ஜியம் புள்ளி சேர்த்துட்டு ஒரு 0 சேர்த்திக்கலாம். 200. 200ல் 9 21 இருக்குது. ஓர் 9 9, 2 9 18. இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பானது 11, 110. 110ல் நமக்கு 5 21கள் இருக்கும். ஓரஞ்சு 5, ரெண்டு 5 10. மதிப்பானது 105ன்னு கிடச்சிருக்குது. மீதம் 5, ஒரு பூஜ்ஜியம் சேர்த்துக்கிறோம். 50ல் 2 21கள் அப்படிங்கிறப்ப மதிப்பானது 2 21 42, மீதம் 8. புள்ளிக்கு அடுத்து ஒரு 2 எண்கள் எழுதுனா போதும். 440/21க்கு 20.952ன்னு மதிப்பு கணக்கிட்டிருக்கிறோம். புள்ளிக்கு அடுத்து 2 எண்கள் மட்டும் எழுதுகிறோம் அப்படின்னா மூன்றாவது எண் 2 இருக்குது. 5ஐ விட குறைவாக இருக்கிறதுனால இரண்டாவது எண்ணோட எந்த ஒரு எண்ணையும் கூட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எனவே 20.95 எதன் மதிப்புன்னா எஸ். எஸ் என்பது வில்லின் நீளம். தேர்ஃபோர் தீர்வில் சிறிய வில்லின் நீளமானது 20.95 சென்டிமீட்டர் ஆகும். Thank you.